ம்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய விவாத நிகழ்ச்சியில நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, பாண்டிச்சேரி வெற்றி கழகத்தை தற்போது வைத்திருப்பவர் யார், நிர்வகிப்பது யார், இதை தான் பேச போறோம். ஆனா இங்க ஒரு ட்விஸ்டா என்னன்னா, அதை பேசுறதுக்கு அதே கட்சியை சேர்ந்த ரெண்டு நிர்வாகிகள் வந்திருக்காங்க. வாங்க நம்ம விவாதத்துக்குள்ள போலாம். வணக்கம் சார். வணக்கம் சார்.
வணக்கம் மேடம்.
சார், யார் வச்சிருக்காங்கன்னு நீங்க நினைக்கிறீங்க சார்?
இல்ல அவரே பேசிட்டாங்க.
ஏங்க நீங்களே சொல்லிட்டீங்க, சந்தேகமே இல்லை.
நீங்களே பேசுறீங்களா? சொல்லுங்க.
இதெல்லாம் இது கேள்வியாங்க?
என்ன
பாண்டிச்சேரி வெற்றி கழகத்தை யார் வச்சிருக்கா? புசி தான் வச்சிருக்காரு.
குசியா வச்சிருக்காரு?
ஆமா, இருக்க மாவட்ட செயலாளர் எல்லாம் யார்கிட்ட இருக்கா?
எப்படி சொல்றீங்க?
புசி கிட்ட தான் இருக்காங்க. அவர் சொல்றதுதான் மாவட்ட செயலாளர் எல்லாம் கேட்பாங்க. ஒரு பேனர் அடிச்சா கூட யார் போட்டோ? தளபதிக்கு ஈக்குவலா யார் போட்டோ இருக்கும்? புசி போட்டோ தான் இருக்கும்.
ஆ,
எல்லாருமே புசி கீழே இருக்கவங்க. புசி கண்ட்ரோல்ல தான் கட்சியே இருக்கு.
ஓ, அப்படி சொல்ல வரீங்க. சரி, இப்ப எதிர்த்தரப்பு என்ன சொல்றாங்க சார்?
ஆஹ்
நீங்க என்ன சார் சொல்றீங்க?
அவர் சும்மா பேசணுங்கிறதுக்காக ஒரு கட்சிக்குள்ள இருக்கு பேசணும் தம்பி, பேசக்கூடாது தம்பி. புசி பாண்டிச்சேரியில ஒயின் ஷாப் தான் வச்சிருக்காரு சொந்தமா. கட்சியை வச்சிருக்காரா?
ஏங்க அநாகரிகமா பேசுறாருங்க அவரு.
இல்ல இல்ல நீங்க கட்சி வச்சிருக்காரா? கட்சியை வச்சிருக்காரு. நாலு மாவட்ட செயலாளர் கூட வச்சிருக்காரு. நாலு மாவட்ட செயலாளர் வச்சு ரீல்ஸ் எடுத்துட்டு இருக்காரு, அவ்வளவுதான். சும்மா சும்மா நான் தான் தலைவருக்கு நேரா உட்காந்துருக்கேன், தலைவருக்கு நேரா ஒன் டு ஒன் பேசக்கூடிய ஆள் நான் தான் அப்படின்னு சும்மா ரெஜிஸ்டர் பண்றாரு. மத்தபடி அவர் டம்மி, அவர் டம்மிங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் அவர் வந்து பாலவாக்க வீட்டுக்குள்ள அப்படி சகஜமா உள்ள இருந்து வர மாதிரி பாத்திருக்கீங்களா? சகஜமா அவரும் தளபதியும் பேசுற மாதிரி பாத்திருக்கீங்களா?
இல்லையே,
தோள் மேல கை போட்டானே அப்படி சீரியஸா ஆலோசனை பண்ற மாதிரி பாத்திருக்கீங்களா?
இல்லவே இல்லையே.
இப்ப கடைசியா பொதுக்குழு நடக்கும்போது கூட பாருங்க, புசி பேசுறலாம் அப்படி பாத்துக்கிட்டு இருப்பாரு. ஆனா மோதவ் பேசும்போது சிரி சிரின்னு சிரிப்பாரு, நெக்கலாலாம் சிரிப்பாரு. அப்ப அது மட்டும் இல்லைங்க, இதுக்கு முன்னாடி எங்க தளப அந்த தளபதி இருக்காரு, புசி எப்படி வச்சிருக்காருன்னா, புசியா இருந்தெல்லாம் வச்சுக்கிட்டு நான் என்ன அப்படின்னு கேட்டவர் தான் எங்க தலைவர். இப்ப மோதவு பொதுக்குழுவுல உங்க பொதுச் செயலாளருக்கு எங்க பொதுச் செயலாளர் எவ்வளவு மேலு, எவ்வளவோ மேலா. அப்ப இவங்களும் ஒரு வச்சு ஒரு கணிச்சு வச்சிருக்காங்க இந்த பொதுச் செயலாளர் ஐயா அதுக்கு இது எவ்வளவு மேலு அப்படிங்கிற மாதிரிதான் இந்த மோதவ் சொல்றாரு. அவ்வளவுதான் மரியாதை இந்த பொதுச் செயலாளருக்கெல்லாம். சும்மாங்க எதையாவது பேசணும் தம்பி, கை நீட்டி பேசாத தம்பி.
ஏங்க அதெல்லாம் இல்லைங்க, சும்மா அவர் சொல்றதெல்லாம் இல்லைங்க. கை நீ நீங்க கை நீட்டி பேசாதீங்க.
என்ன என்ன வாய் பேசிட்டு இருக்க?
என்னங்க என்னங்க தெரியுமா உங்களுக்கு?
உனக்கு தெரியுமா புசி மரியாதை என்னன்னு?
இட்டாந்து இட்டுன்னு போறது எவ்வளவு கஷ்டம் தெரியுமா தலைவரு?
மரியாதை தம்பி, மட்ட மரியாதை இல்லாம நடத்திக்கிட்டு இருக்காங்க தம்பி.
ஆஹ் எண்பத்தி நாலாயிரம் பேர் எவ்வளவு கஷ்டப்பட்டு கூட்டிட்டு வர்றாரு.
அமைதி அமைதி அமைதி.
ஆஹ்
ஒரு கட்டு கட்டு விளம்பர இடைவெளிக்கு பிறகு பார்க்கலாம். இருங்க, அமைதியா அமைதியா. எதுக்கு இவ்வளவு கோவப்படுறீங்க? ஆ, ரெண்டு பேரும் யாரு?
சரி.
ஒரே கட்சி சேர்ந்தவங்க தானே.
ம் சரி.
பொறுமையா பேசணும். ஆ, மூச்சு இழுத்து விடுங்க.
புஷ்பாகாரம் பிராண சங்கடம்.
உம், ரிலாக்ஸா சிரிச்சுக்கிட்டே பேசணும், சரிங்களா?
ம் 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 சரி.
போலாமா? ஆ தம்பி ரோல் போட்டிருப்பா. ஆ, விளம்பர இடை இருக்கு.
ஏங்க சரி சரி சொல்லு.
விளம்பர இடைவேளைக்கு பிறகு மறுபடியும் தொடங்குது. இப்ப நீங்க பேச ஆரம்பிங்க.
ம்
யாரு வச்சிருக்கா?
கட்சி வந்து மோதோ கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
எப்படி சொல்றீங்க? இது முன்னாடி புசின்றீங்க, இப்ப மோதல்ன்றீங்க, மாத்தி.
இது வந்து படத்துல எத்தனை ட்விஸ்ட் வரும், அது மாதிரி இந்த கட்சியில இது ஒரு ட்விஸ்ட்டுங்க. இப்ப கட்சி மோதோ கிட்ட தான் இருக்கு.
உம்,
ஒரு கட்சி தலைவர்னா அவர் தானே ஒரு கூட்டத்துல அதிக நேரம் பேசுவாரு.
ஆமா,
தளபதி எத்தனை மணி நிமிஷம் பேசினாரு? பதினாலு நிமிஷம் தான் பேசினாரு. ஒரு ஆஹ் தலைவர் தான் ரொம்ப நேரம் பேசுவாரு.
பதிமூணு என்னமோதாங்க.
அப்ப மோத எத்தனை நிமிஷம் பேசினாரு? நாற்பத்தஞ்சு நிமிஷம் பேசினாரு. தெரியுதா? இதுல இருந்து தெரியுதா யார்கிட்ட கட்சி இருக்குன்னு? உம்
புரியுது சார். இதுக்கு நீங்க என்ன சொல்ல வரீங்க?
மோதவ் பேசல, உளறுனாரு. கரெக்டா சொல்லலாம், உளறுனாரு. என்ன பேச சம்பந்தம் இல்லாம ஒரு திட்டிக்கிட்டு இருக்கும்போது நடுவுல கிரிக்கெட் வீராங்கனைக்கு ஏதோ ஒண்ணு பேசுறாரு. உளறி தள்ளுறது எல்லாம் அவர்கிட்ட எல்லாம் கண்ட்ரோலே இல்லை. நான் சொல்லவா யார்கிட்ட இருக்குன்னு உங்களுக்கே ஆச்சரியமா இருக்கும்.
ம் ம்
எங்க புதுச்சேரி வெற்றி கழகம் ஒரு ஜோசியார் ஜோசியரோட கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
என்னங்க புதுசா சொல்றீங்க?
சத்தியமாங்க, நான் ஆதாரம் காட்டவாங்க, நான் ஆதாரம் காட்டவா?
காட்டுங்க.
இவர் சொல்றாரு இந்த மோதவு, அந்த மோதவையே செலக்ட் பண்ணது எங்க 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 இதுதான். நான் என்ன சொல்லிட்டா, மொத மொத கரெக்டா ஜனவரி இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்சி தலைவர், நிர்வாக உறுப்பினர்கள் மற்றும் சட்ட விதிகளை தீர்மானம் தீர்மானிக்கும் முதல் மாநில பொதுக்குழு மற்றும் செயற்குழு கூட்டம்.
ம்
இந்த நாள் நீங்க போய் கேலண்டர் கீழே வச்சிருக்கோம் பாருங்க, நல்ல நாள் அது, சரியா?
ம்
அடுத்ததா இதை வந்து குறிச்சு கொடுத்தா ஜோசியக்காரர், நல்ல நேரம் பார்த்து மூட நம்பிக்கை முட்டாளா இருங்கன்னு சொல்லி குறிச்சு கொடுத்தது அவர்தான், சரியா? அடுத்து ஜனவரி ரெண்டு ஜனவரி சாரி பிப்ரவரி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்திய தேர்தல் ஆணையத்தில் அதிகாரப்பூர்வமாக சட்ட கட்சியை பதிவு செய்வதற்காக மனு அளிக்கப்பட்டது. இது ஒரு நல்ல நேரம், நல்ல நாள் பார்த்து அந்த ஜோசியக்காரர் சொன்னனால செஞ்சாரு. பத்தொன்பது பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு உறுப்பினர் சேர்க்கை மற்றும் உட்கட்சி கட்டமைப்பை விரிவாக்கம் தொடர்பாக ஆலோசனை கூட்டம். அந்த ஆலோசனை கூட்டம் கூட ஜோசியக்காரர் சொன்னா இந்த நாள் இந்த தேதி இந்த கிழக்க பார்த்த மாதிரி இருக்க மண்டபமா பார்த்து கரெக்டா வச்சு நடத்துங்கன்னா நடத்தணும். ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கட்சியில் கொடி மற்றும் கட்சி பாடல் அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கப்பட்டது. புஷி அழுதாரு. எதுக்கு? அந்த நாள் அன்னைக்கு சக்சஸ் ஆனது காரணம் அந்த ஜோசியக்காரன் பண்ணி கொடுத்ததுதான், புரியுதுங்களா? அது அந்த மாதிரி நாங்க ஜோசியக்காரன் நம்பி இருக்கோம். இதுல முக்கியமானது பாருங்க, விக்கிரவண்டி மாநாடு, அதுவே ஜோசியக்காரன் அந்த நாள் குறிச்சு கொடுத்ததுதான்.
ம்
Vikravandi V for Vikravandi, V for வெற்றி, we for வாகை, V for Vijay, V for Villupuram, எல்லாமே we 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 தான், புரியுதுங்களா? அதனால வந்து அக்டோபர் இரு இருபத்தி ஏழு அதுவும் நல்ல நாள் தான். கீழே கேலண்டரை பாருங்க. அடுத்து ஆதவ் நிர்மல் ராஜ்மோகன் உள்ளிட்ட புதிய நிர்வாகிகளுக்கு தவெக பொறுப்பு வழங்கப்பட்டது. நீங்க சொல்றாரு எங்க அது மோதவ் கண்ட்ரோல்ல இருக்குன்னு. மோதவ் உள்ள கொண்டு வர்றதுக்கே ஜோசியக்காரன் தான் நல்ல நாள் பார்த்து கொடுத்தாப்ல. அது என்னைக்கு தெரியுமா? ஜனவரி முப்பத்தொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு கரெக்டா. அடுத்து ஒழுங்கு நடவடிக்கை மற்றும் நிர்வாக குழு அமைக்கப்பட்டது ஏப்ரல் முப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு, அதுவும் நல்ல நாள், ஜோசியக்காரன் தான் சொன்னா. ஒழுங்கு நடவடிக்கை கூட மூட நம்பிக்கை தான் முழுக்க முழுக்க நம்பி இருக்காரு. ஜூன் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஒன்பதாம் தேதி அருண்ராஜ் உள்ளிட்ட சில முக்கிய நிர்வாகிகளை படிச்ச அதிகாரியே நாங்க மூட நம்பிக்கை முட்டாள் மாதிரி நாங்க உள்ள சேர்த்திருக்கோம். அது காரணம் ஜோசியக்காரன், புரியுதுங்களா?
இதுல கொள்கை தலைவர் வந்து பெரியாரும் அம்பேத்கரும்.
ஆமா, அதுவுமே வைக்க சொன்ன ஜோசியக்காரன் தான், பெரியார வைங்க அப்படின்னு.
ஏன் சார் எனக்கு ஒரு சந்தேகம், இவ்ளோ நல்ல நாள் பாத்தீங்களே, அந்த கரூருக்கும் நல்ல நாள் பார்த்திருந்தா இத்தனை உயிர் போயிருக்காது.
ஆஹ் ஐயோ, நீங்க தரித்திரம் பிடிச்ச அன்னைக்குன்னு பார்த்து ஜோசியக்காரன் லீவ் போட்டான், லோக்கல் ஜோசியக்காரனை போய் பார்த்துட்டோம். அந்த நாள் குறிச்சு கொடுத்ததுனால அன்னைக்கு விலகாம போயிருச்சு. இது மாதிரி நிறைய இருக்குங்க.
ரெண்டாம் மாநில மாநாடு மதுரையில் நடந்ததே ரெண்டு ஆகஸ்ட் இருபத்தி ஒண்ணு கேலண்டரை பாருங்க. அன்னைக்கு நல்ல நாள், கரெக்டா பார்த்து வச்சோம். அதுல ஏதோ ஒரு அசம்பாவிதம் வந்துருச்சு முன்னாடி அன்னைக்கு பகல்ல ஏதோ கம்பி விழுந்துருச்சு அந்த கொடி கம்பம். உடனே ஜோசியக்கார பார்த்து எங்க தலைவர் ராத்திரியோட ராத்திரியா என்ன இப்படி ஆகி போயிருச்சு, என்ன என்ன ஏது என்ன ஏது அப்படின்னு சொன்ன உடனே ஒண்ணும் இல்ல, ஒரு ஷேமமா ஒரு பூஜையை போட்டு விடுங்கோ, எல்லாம் ஷேமமா நடக்கும்னாரு. அர்த்தராத்திரில போய் அன்னைக்கு பூஜை போட்டு விட்டாங்க. அதனாலதான் அன்னைக்கு மறுநாள் மாநாடு நடந்துச்சு.
ம்
ஆமாங்க. அடுத்தது செப்டம்பர் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு தவெக விஜய் விஜய் வந்து அவர் வந்து வரேன் நான் வரேன் அப்படின்னு ஒரு துவக்க நிகழ்ச்சி திருச்சியில் நடத்தினார்ல. அன்னைக்கு ஏன் லேட்டா வந்தாரு தெரியுமா? முதல் நிகழ்ச்சிக்கே அந்த நேரம் அந்த நாள் அந்த நேரத்துல போய் பேசினாதான், அதுக்கு முன்னாடி ராகு காலம் யமகண்டம், அந்த நேரத்துல பேசினா நாசமா போயிரும். இப்பயும் நாசமா போய் சீரழிஞ்சு கிடக்குது, அது வேற. ஆனா அப்படி பேசுனதுனாலதான் நாங்க அன்னைக்கு சாதிச்சோமே. ஆமா,
எல்லா ஏதாவது ஒண்ணுத்துக்கு லேட்டா வந்தா நாங்க கணிக்க முடியும். எல்லாத்துக்கும் லேட்டா வந்தா எங்களுக்கு எப்படி?
அதுதாங்க நல்ல நேரத்துல தாங்க பேச முடியும். காரணம் ஜோசியக்காரன் ஜோசியக்காரன் சொன்னா நீ இந்த மாதிரி போப்பா, இந்த நேரத்துல பேசுப்பா, இப்படி பேசுப்பான்னு சொன்னான். அதனாலதான் எங்க தலைவர் வந்து நேரம் லேட்டா போனாரு, இப்ப கரெக்டான டைம்ல பேசினாரு.
இப்ப நீங்க ஒத்துக்கிறீங்களா?
மத் மக்
ஏங்க இதெல்லாம் வாட்ஸ்அப் வதந்திங்க.
ஏ என்ன வாட்ட நீ பாத்தியா?
ஆ ஆமா ஆமா நான் தேவையில்லாம பேசுறா.
நீனு கேவலம் பேசிருக்கா தம்பி, வாயில கிழிச்சிருவோம் உனக்கு. என்ன பேசுறே, மண்டையை பொழந்துருவேன் நானு.
மோதோதான் கட்சி இருக்குது. ஆமா, அதெல்லாம்
ஒரு நிமிஷம் அமைதி
ஆஹ்
முடியாதுங்க.
அமைதி அமைதியா இருங்க. எத்தனை பிரேக்குங்க உங்களுக்காக விடுறது? இப்போ மறுபடியும் ஒரு பிரேக், விளம்பர இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம். என்ன சார் எத்தனை தடவை சார் சொல்றது? ஏன் சார் சண்டை போட்டே இருக்கீங்க? ஒரே கட்சி தானே சார், ரெண்டு பேருமே அனில்ஸ் தானே சார், ஏன் சார் இப்படி பண்றீங்க?
ஓ சரி சரி
சரி வா, அடுத்து அடுத்து வா.
ரிலாக்ஸா போகணும் சார். எதா இருந்தாலும் கருத்தை கருத்தா மோதுங்க.
ரிலாக்ஸா போயிடலாம்.
அது உங்களுக்கு பழக்கம் இல்லதான், இருந்தாலும் எனக்காக.
சரி சரி சரிங்க.
ஆஹ் மறுபடியும் ஆரம்பிக்கிறோம். ஆஹ் நீங்க சொல்லுங்க சார்.
ஏங்க கட்சியை வந்து எப்பயுமே சிபிஐ கண்ட்ரோல் வந்துருச்சுங்க.
ம்
சிபிஐ கண்ட்ரோல்ல தான் இருக்கு கட்சி.
எப்படி சொல்றீங்க நீங்க?
ஆமா, இப்போ இவ்வளவு பிரச்சனை நடந்ததுக்கு அப்புறம் டெல்லிக்கு எதுக்கு ஓடணும்? சும்மாவா ஓடணும்?
ம் ம்
சிபிஐ கண்ட்ரோல்ல இருக்கனாலதான் இவ்வளவு பேசிட்டு இருக்கோம். இல்லைன்னா இங்க எப்ப இறங்கி அடிச்சிட்டு இருப்போம் எல்லாரையும்.
இல்ல இல்லங்க, இது வந்து பூக்கட்சி கண்ட்ரோல்ல இருக்குங்க. பொய் சொல்றாருங்க. பூக்கட்சி கண்ட்ரோல்ல இருக்கறனாலதான் வழக்கு சிபிஐ போன உடனேயே பூக்கட்சி எதிர்த்து எந்த ஒரு தீர்மானமும் வரல. பீகார்ல அவ்வளவு மோசடியான ஒரு வாக்குப்பதிவு நடந்துகிட்டு இருக்குது. அநியாயத்துக்கும் கள்ள ஓட்ட பட்டவர்ணமும் போடுறாங்க. ஒரு கண்டன அறிக்கை இங்க இல்ல, எஸ்ஐஆர் கண்டன அறிக்கை மட்டும்தான் இருக்கு, போராட்டம் எதுவுமே இல்ல. மா அந்த சைடு நடக்கிற எந்த கூத்துக்கும் இங்க எதுவுமே இல்ல. அப்ப எல்லா காரணம் என்னன்னு என்ன எதுக்காதப்பான்னு ஓனர் பூ பூக்கட்சி சொல்லிட்டாங்க. அதனால நடக்குது. தம்பி நீ தேவையில்லாம பேசாதப்பா.
அதெல்லாம் இல்லப்பா, சிபிஐ கிட்ட இருக்கா இல்லையா?
ஆஹ்
சிபிஐ நாளைக்கு கேஸ் போடுறேன்னு இருக்காங்க.
தம்பி நீ என்ன சிபிஐன்ற? சிபிஐ நம்பர் பாஜக நம்பர் பூக்கட்சி சிபிஐ ஒண்ணு, புரியுதா? நீ நானும் ஒண்ணு. நம்ம தலைவர் அன்னைக்கே படத்துல சொன்னாரு.
அதெல்லாம் இருந்தாலும் இப்ப சிபிஐ சிபிஐ வந்து விஜய் மேல இப்ப கேஸ் போட போறாங்க.
டேய் இங்க பாருடா, புரிஞ்சுக்கோடா, சிபிஐயும் பூக்கட்சியும் ஒண்ணு, சிபிஐயும் பூக்கட்சியும் ஒண்ணுங்கிறதுனால நம்ம கட்சியும் ஒண்ணு.
அப்படியா?
நம்ம எல்லாரும் ஒண்ணுக்குள்ள ஒண்ணு, மண்ணுக்குள்ள மண்ணு, காந்தி பிறந்த மண்ணு, நம்மளாம் ஒண்ணு.
ஓ சரி சரி.
நெம்மையா அடிச்சுக்கணும்.
ஆமா,
சிபிஐயும் பூக்கட்சி எல்லாமே ஒண்ணு, நாமளும் ஒண்ணு, நம்மளாம் ஒரு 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 தாய் பிள்ளைகள், அவ்வளவுதான்.
நாங்களாம் ஒண்ணுங்க. நாங்களாம் ஒரே ஒரே கண்ட்ரோல்ல தான் இருக்கோம். எல்லா கட்சி தலைமை ஒருத்தர் தான் இருக்கு.
அதனால ஏன் நம்ம அடிச்சுக்கணும்? கருத்தியலா சண்டை போடணும்.
ம்.
உங்களை விவாத நிகழ்ச்சி கூப்பிட்டது என் மேலதான் தப்பு. வணக்கம் மக்களே, அடுத்த விவாத நிகழ்ச்சியில பார்க்கலாம். நன்றி. நன்றி.